தாய்லாந்தின் Pattaya நகரம் அதன் கலகலப்பான இரவு வாழ்க்கைக்காக புகழ்பெற்றது. இருட்டிய பிறகுதான் இந்நகரம் விழிக்கிறது. இரவு நேரத்தை கொண்டாட சுறுசுறுப்பாக தயாராகிறது. அதிரும் இசையும் அரைகுறை ஆடை நடனங்களையும் வழங்கும் நைட் கிளப்புகள், பார்கள், நியான் ஒளி சிதறல்களோடு வாடிக்கையாளரை உள்ளே அழைக்கும் கேபரட் நடன அரங்குகள் உள்ளிட்டவை பட்டாயாவின் இரவு நேரத்தை இனிமையாக்குகின்றன. கொண்டாட்டங்களுக்கும் குதூகலங்களுக்கும் குறைய வைக்காத பட்டாயாவின் இரவு வாழ்க்கையை வாழ அனுபவிக்க அசத்தலான 7 இடங்களை பற்றி இப்போது பார்ப்போம். தாய்லாந்தின் Pattaya நகரம் அதன் பளபளப்பான நைட் கிளப்புகளுக்கு பெயர் பெற்றது. உள்ளூர் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு பார்ட்டி செய்வதற்கான நகரமாக மாறியுள்ள பட்டாயாவில் ஏராளமான நடுத்தர மற்றும் உயர்தர நைட் கிளப்புகள் இருக்கின்றன. குரூவி மியூசிக், ஃபிளாஷிங் லைட்ஸ், திறமையான டிஜேக்கள், ஃபேன்சி பார்கள், கலகலப்பான கூட்டம் என களைகட்டும் இந்த நைட் கிளப்புகள் உற்சாகமான பார்ட்டி வைபை தருகின்றன. Alcazar cabaret show. Pattaya இரவு வாழ்க்கையின் மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சமாக அல்காசர் கேபரட் ஷோ உள்ளது. பட்டாயாவில் பட்டையை கிளப்பும் நிகழ்வாக இருக்கும் இந்த கேபரட் ஷோவை பார்க்க உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பார்வையாளர்கள் வந்து குவிகின்றனர். ஏனெனில் இது ஒரு கவர்ச்சியான பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. இந்த கேபரட் ஷோவில் நடனமாடுபவர்கள் பெரும்பாலும் திருநங்கைகள் ஆவர். அசாதாரணமான கவர்ச்சி உடைகளை அணிந்து திருநங்கை நடன கலைஞர்கள் போடும் ஆட்டம் பார்வையாளர்களை கிடுகிடுக்க வைக்கிறது. இந்த கேபரட் தியேட்டரில் சுமார் 1200 பேர் அமரும் வசதி மற்றும் பிற அதிநவீன வசதிகளும் உள்ளன. Pattaya வாக்கிங் ஸ்ட்ரீட். ஏறக்குறைய 1 கிலோமீட்டர் நீளமுள்ள Pattaya வாக்கிங் ஸ்ட்ரீட் ஒவ்வொரு நாளும் மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை வரை வாகனங்கள் உள்ளே செல்ல முடியாதபடி மக்கள் கூட்டம் நெருக்கமாக காணப்படும் ஒரு பரபரப்பான தெருவாகும். தாய்லாந்தின் சில உயர்தரமான பார்கள், கிளப்கள் மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை நடத்தும் அரங்குகள் ஆகியவற்றை கொண்டுள்ள இந்த தெரு மாலை முதல் பளபளப்பான மற்றும் பிரகாசமான நியான் லைட் விளம்பரங்களுடன் அதன் இரவு வாழ்க்கையை இனிதே தொடங்குகிறது. சாலையோர கடைகளை பார்வையிட்டபடி இந்த தெருவில் மாலை நேர வாக்கிங் செய்வது உள்ளூர்வாசிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் விருப்பமான செயலாக உள்ளது. பட்டாயாவின் இரவு வாழ்க்கையின் கலகலப்பான இயல்புக்கு இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. தெப்ராசிட் நைட் மார்க்கெட். Pattaya நகரின் சிறந்த ஷாப்பிங் மார்க்கெட் என்று அழைக்கப்படும் தெப்ராசிட் வீக்கெண்ட் மார்க்கெட் வரிசை கிரமமாக அமைந்துள்ள வண்ணமயமான ஸ்டால்களால் ஆனது. பட்டாயாவின் நைட் பார்ட்டிகளிலிருந்து விலகி இருக்க விருப்பம் உள்ளவர்களுக்கு இந்த நைட் மார்க்கெட் ஒரு நல்ல தேர்வு. இங்குள்ள ஸ்டால்கள் ஆடைகள் முதல் அணிகலன்கள், எலக்ட்ரானிக்ஸ், வீட்டு அலங்கார பொருட்கள் மற்றும் பல்வேறு விஷயங்களை இங்கு விற்பனைக்கு வைத்துள்ளன.
மேலும் இந்த நைட் மார்க்கெட் வெறுமனே ஷாப்பிங்கிற்கு மட்டுமானதல்ல. லைவ் மியூசிக், காக்டெயில் பார்கள், ஸ்ட்ரீட் பர்ஃபார்மன்ஸ் மற்றும் ஃபுட் ஸ்டால்கள் போன்றவற்றையும் கொண்டுள்ளது. அலாங்கன் Pattaya ஷோ. பட்டாயாவின் மிகப்பெரிய கலாச்சார அரங்கமான அலாங்கன் தாய்லாந்தின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் இசை, நாடகம், நடனம் மற்றும் ஆக்ரோபாட்டிக்ஸ் ஆகியவற்றை உள்ளடக்கிய 2 மணி நேர நிகழ்ச்சியை நடத்துகிறது. அதிநவீன லைட்டிங் சிஸ்டம் மற்றும் சவுண்ட் சிஸ்டம், விரிவான மேடை அமைப்பு மற்றும் அலங்கரிக்கப்பட்ட ஆடைகளுடன் கலைஞர்கள் நடத்தும் இந்த நிகழ்ச்சி ஒரு தனித்துவமான சுற்றுலா அனுபவமாகும். ஜாம்டியன் பீச். பட்டாயாவுக்கு குடும்பத்தோடு போகும் குடும்பஸ்தர்கள் தங்கள் மனைவி பிள்ளைகளோடு இரவு வாழ்க்கையை அனுபவிக்கும் இடமாக உள்ளது ஜாம்டியன் பீச். சிறிய எண்ணிக்கையில் பார்கள் மற்றும் உணவகங்களின் வரிசையை கொண்டுள்ள இந்த கடற்கரையானது கடலின் புத்துணர்ச்சியூட்டும் இரவு காற்றை அனுபவிக்கவும், குடும்பமாக அமர்ந்து அரட்டை அடிக்க, சாப்பிட மற்றும் குடிக்க விரும்பும் குடும்பங்களுக்கும் நண்பர்களுக்கும் மிகச்சிறந்த இடமாக உள்ளது.